Church Bell Basel Mission 412 TNPSC Group I, Group II, Group III, Group IV, UPSC and Bank Exam. Guidance to the Youth, Part 66. உங்கள் உயர்வே எங்கள் லட்சியம். Your progress is our target. உங்கள் தேர்வு தமிழ் தேர்வில் கேட்கப்படும் கேள்விகள் மற்றும் பதில்களை இந்த பகுதியில் தருகிறோம். கவனமுடன் கேட்டு அதனை புரிந்து கொள்ளுங்கள். இதனை நீங்கள் டிஸ்கிரிப்ஷன் சைடிலும் எடுத்துக்கொள்ளுங்கள், பிரிண்ட் அவுட் செய்து கொள்ளுங்கள். ஏனென்றால் இது உங்களுக்கு நிச்சயம் பலனளிக்கும் என்று நம்புகிறோம். நீங்கள் செய்ய வேண்டியது, இப்போது நாங்கள் முதல் பகுதியாக ஒரு டிரான்ஸ்லேஷன் பகுதியை தருகிறோம். தீய குணமுடையவர் அவருடைய அன்பு எத்தகையது? திருக்குறளை பார்த்தோமானால், பருகுவார் போலினும் பண்பிலார் கேண்மை பெருகலிற் குன்றல் இனிது. இதற்கான விளக்கம்: தீய குணமுடையவர் அன்பின் மிகுதியினால் விழுங்குபவர் போல் பார்த்தாலும் அவருடைய நட்பு வளர்வதை விட குறைவதே நல்லது. இப்போது இந்த கதையை பாருங்கள். தமிழில் சொல்லிவிட்டு இந்த கதையை ஆங்கிலத்திலும் டிரான்ஸ்லேட் பண்ணுகிறோம். கவனமுடன் கேளுங்கள். ஒரு அடர்ந்த காட்டில் சிங்கம் ஒன்று தனியாக பசியின் காரணமாக மானை துரத்தியது. சிங்கத்திடம் மாட்டிக்கொள்ளாமல் மான் எப்படியோ தன்னை காப்பாற்றிக் கொண்டது. சிங்கம் ஏமாற்றத்துடன் திரும்பியது. ஓடும்போது மானுக்கு பல இடங்களில் காயம் பட்டது. ஒரு இடத்தில் விழுந்தது. இதை பார்த்த நரி ஒன்று அதை சாப்பிட வேண்டும் என்று எண்ணியது. தன் தந்திரத்தால் மானிடம் சிறிது தொலைவில் இருந்து பேச்சு கொடுத்தது. மானை எப்படியாவது நம்ப வைத்து உண்ண வேண்டும் என்ற ஒரே குறிக்கோளுடன் களம் இறங்கியது. தொலைவில் இருந்தே உடல்நிலை சரியில்லையா என்று அன்பாக கேட்கத் தொடங்கியது.
அது பேசிக்கொண்டே சிறிது சிறிதாக மான் அருகில் வந்தது. மானும் உதவிதான் செய்கிறது என்று நம்பி அதனுடன் பேச ஆரம்பித்தது. நரி மகிழ்ச்சியுடன் அருகில் சென்றது. மான் எனக்கு உதவி செய், என்னை தூக்கிவிடு என்று கூறும்போது நரி அதன் தொண்டை பகுதியை கடித்ததால் மான் இறந்து போனது. நரி தன் பசியினை தீர்த்து கொண்டது. நரி அரவணைப்பது போல் அன்பாக பேசி தன் எண்ணங்களை நிறைவேற்றி கொண்டது. இந்த கதையை ஆங்கிலத்தில் மொழிபெயர்ப்பு செய்வோமா? Shall we translate this story into English? The story. In a dense forest, a lion alone chased a deer out of hunger. Deer somehow managed to save itself from being caught by the lion. The lion turned away disappointed. While running, the deer got injured in several places, fell at one place. A fox saw this and thought that he must somehow to eat it. By its trick, fox spoke to the deer from a distance. The fox had its own target, somehow convincing the deer before to eat. From a distance it came closer little by little while saying, "Is your health okay?" The deer believed that it was really going to help. On the other hand, the fox happily moved closer while the deer was saying, "Help me, lift me up." The fox bit its throat and the deer was killed. The fox satisfied his hunger. The fox spoke lovingly like a hug and carried out his thoughts. Dear friends, just read this translation. Come to the point that how to write the passages and sentences with the sentences. The story, if it is given in Tamil, you have to translate it. So this is a model only. You will be prepared with it. Now we are going to give you some question related to Tamil. உவமை, உவமேயம், உவம உருபு விளக்குக. உவமை என்றால் என்ன? ஒப்பிட்டு கூறப்படும் பொருளை உவமை அல்லது உவமானம் என்பர். உவமேயம், உவமையால் விளக்கப்படும் பொருளை உவமேயம் என்பர்.
உவம உருபு. இடையில் வரும் உறுப்பு உவம உறுப்பு. உவமைக்கு அணிக்கும் எடுத்துக்காட்டு. உவமை அணிக்கும் உள்ள வேறுபாடு யாது? உவமை உருபு வெளிப்பட்டு வரும். எடுத்துக்காட்டு உவமை உவம உருபு மறைந்து வரும். அணி என்றால் என்ன? ஒரு செய்யுளை சொல்லாலும் பொருளாலும் அழகு பெற செய்தலை அணி என்பர். உவமை அணி விளக்குக. உவமை உவமேயம் ஆகிய இரண்டுக்கும் இடையில் வருவது உவமை அணி எனப்படும். ஒரு எடுத்துக்காட்டாக ஒரு திருக்குறளை சொல்வோம். அகழ்வாரை தாங்கும் நிலம் போல தம்மை இகழ்வார் பொறுத்தல் தலை. அணி பயின்ற விதம். பூமி தன்னை தோண்டுவோரை பொறுத்து கொள்ளுதல் என்பது உவமை. இகழ்ந்து பேசுவோரை பொறுத்து கொள்ள வேண்டும் என்பது எடுத்துக்காட்டாக உவமேயமாக சொல்லலாம். போல என்பது உவம உருபு. எடுத்துக்காட்டு உவமை அணி விளக்குக. அணி விளக்கம் அதுபோல என்னும் உவம உறுப்பு மறைந்து வந்துள்ளது. இல் பொருள் உவமை அணி விளக்குக. அணி விளக்கம் சொல்வோம். உலகில் இல்லாத ஒன்றை உவமையாக கூறுவது இல் பொருள் உவமை அணி என்பர். எடுத்துக்காட்டு: மாலை வெயிலில் மழைத்தூறல் பொன்மழை போல் தோன்றியது. பொன்மழை போல் பொழிந்தது என்றது உலகில் இல்லாத ஒன்றை கூறுவதால் இது இல் பொருள் உவமை அணி ஆகும். இப்போது முக்கியமான பகுதியாக நாம் வாழ்வில் கடைபிடிக்க வேண்டிய பண்பு நலன்கள் எவை, அதை ஆங்கிலத்திலும் தமிழிலும் கொடுத்திருக்கிறோம், பார்ப்போம். 1. கீப் பங்க்சுவாலிட்டி, காலம் தவறாமை. 2. ரெஸ்பெக்ட் த எல்டர்ஸ், பெரியார்களை மதி. 3. அக்கைண்ட் வித் ஃப்ரெண்ட்ஷிப், நட்புறவுடன் பழகு. 4. ட்ரீட் அதர்ஸ் ஃப்ரெட்டர்னலி, சகோதரத்தன்மையுடன் நடந்து கொள். Number 5. Follow only the right direction, நேர் வழியில் சென்று பொருளிட்டுக்கொள்.
6. Speak the truth. உண்மையை பேசு. 7. Be in love. அன்புடன் இரு. Treat others with kindness, compassion and discipline. பிறரிடம் அன்பாகவும் கருணையுடனும் இரக்கம் காட்டு. Avoid envy. பொறாமையை தவிர். 10. Be an affectionate person. Be an affectionate person. பாசமும் நேசமும் பரிவும் உள்ளவனாக இரு. 11. Seek advice from elders. சான்றோரின் அறிவுரையை கேள். சான்றோரின் அறிவுரையை கேள். 12. Don't harm others. பிறர் உயிர்களுக்கு துன்பம் செய்யாதே. 13. Give alms to the poor. வறியோருக்கு கொடு. 14. Fulfill the promise. கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்று. No stealing. திருடாதே. Conduct with excellence. மேன்மையுடன் நடந்து கொள். Don't be perjury. பொய்க்குற்றம் சுமத்தாதே. Lack of selfishness. சுயநலம் இருக்க வேண்டாம். 22. Respect others. பிறரை மதி. 23. Follow virtue. அறம் செய்ய விரும்பு. 24. Love the enemy. பகைவரை நேசி. 25. Give up everything. விட்டு கொடுத்து போ. 26. Behave submissive. கீழ்ப்படிந்த வகையில் நடந்து கொள். 27. Develop your knowledge. அறிவை பெருக்கிக் கொள். 28. Look at the neighbour's sufferings. பிறர் துன்பத்தை உன்னுடைய துன்பமாக ஏற்றுக்கொள். Look at neighbour's suffering as your own. இன்றைய நாட்களில் இதை பூராக நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் கடைபிடிக்க நற்பண்புகளாக எடுத்துக்கொள்ளுங்கள். நாங்கள் தந்திருக்கிற அத்தனையும் உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். நீங்கள் மற்றவர்களுக்கும் இதை பகிர்ந்து கொள்ளுங்கள். எங்கள் வீடியோவுக்கு உங்கள் ஆதரவை தந்து கொண்டு இருப்பதற்கு மிக்க நன்றியையும் தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.